சிவாய நம. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஒரு சப்ஸ்கிரைபர் ஒரு கமெண்ட் பண்ணியிருந்தாரு, இந்த திருவண்ணாமலை கிரிவலத்துக்கு நீங்கள்லாம் போறீங்க, ரொம்ப கொடுத்து வச்சவங்க அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாரு. நான் வெளிநாட்டில் இருக்கிறேன், என்னால் வந்து கிரிவலம் போக முடியல, ஆனால் எனக்கு நினப்பெல்லாம் அங்கே தான் இருக்குது, என்ன செய்யறது, என்னுடைய வேலை, அதனால் நான் இங்கே இருக்கேன்னு சொல்லி ஒரு கமெண்ட் போட்டிருந்தாரு. நீங்கள் என்ன பண்ணலாம், எப்படி வழிபாடு செய்யலாம் அப்படின்னு கேட்டிருந்தாரு. நல்லா புரிஞ்சுக்கோங்க, இறைவன் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு நீங்கள் வந்து அவருக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்கணும் அப்படின்னா இந்த மெனக்கெடுதல் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. இந்த கிரிவலம் போகிறதுக்கு பின்னாடி 1000 கருத்துக்கள் இருந்தாலும் ஒரு கருத்து என்னென்னா, உங்கள் வேலையெல்லாம் விட்டுட்டு உங்கள் டைமை நீங்கள் சாமிக்குன்னு ஒதுக்கி நீங்கள் உங்கள் உடலை வருத்தி 14 கிலோமீட்டர் நம்ம அந்த மலையை சுற்றி நம்ம நடந்து கால் கடுக்க நம்ம நடந்து சாமிக்காக ஒரு பிரார்த்தனை பண்ணுறோம் இல்லையா, அதுதான் மெனக்கெடுதல்னு சொல்லுவோம். அதை பண்ணுறது சாமிக்கு ஒரு ஏற்பாகும். நீங்கள் என்ன மெனக்கெடுறீங்க சாமிக்காக அப்படின்றது தான் சாமி பார்க்குறாரு. ஒன்றும் இல்லை, நீங்கள் ஒரு பிடி மண் எடுங்க, உங்கள் தோட்டத்தில் வெளியில் ஒரு பிடி மண் எடுத்து வைங்க, அங்கேயே வைங்க. அந்த பௌர்ணமி நாளில் அந்த மண்ணை வந்து மலையாக நினச்சி அண்ணாமலையாரை மனசில் நிறுத்தி நீங்கள் முழு பக்தியோட அண்ணாமலையாருக்கு அரோகரா, உண்ணாமலை அம்மனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லி நீங்கள் அந்த அந்த மண்ணை சுற்றி வாங்க. அந்த மண்ணே மலையாக மாறி காட்சி கொடுக்கும் உங்களுக்கு. கண்டிப்பாக உங்களால் அந்த அகக்கண்ணில் உங்களால் பார்க்க முடியும். இறைவன் உங்களுக்கு செவி சாய்க்கணும் அப்படின்னா முதல் நிலைகளில் நம்ம மெனக்கெடுதல், நம்ம வந்து என்ன கஷ்டப்படுறோம், நம்ம என்ன இறைவனுக்காக ஒரு தியாகத்தை பண்ணுறோம், நம்ம பிடிச்ச ஒரு விஷயத்தை நம்ம இறைவனுக்காக விட்டு கொடுக்குறோம், நம்ம இதுதான் தேவைன்னு இந்த உடல் சொல்லும் பொழுது அதை கட்டுப்படுத்தி ஆன்மாவை வந்து வலுப்படுத்தும் விதமாக, இல்லை நான் வந்து இன்னைக்கு இதை பண்ண மாட்டேன், இப்போ ஒரு நாள் கிழமையில நம்ம விரதம் இருக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி இதை வந்து உடலின் ஆசைகளை அடக்கி அந்த ஆன்மாக்கு உயர்கதி முன்னிலை கொடுக்கறது தான் வந்து அந்த இறைவனை நோக்கி நாம் செல்லக்கூடிய ஒரு அடி. நாங்களாம் இங்கே இருக்கிறோம், எங்களால் அது போக முடியுது. நாங்கள் போகாமல் இங்கேயே உட்காந்துக்கிட்டு நாங்கள் இங்கே நினச்சி பண்ணலாம் அப்படின்னு சொன்னால் அது ஒரு குறிப்பிட்ட அளவு தான் எங்களுக்கு வந்து அதுக்கு பலனளிக்கும். ஆனால் உண்மையிலே உங்களால் வர முடியாத சூழ்நிலை, அப்போ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, ஒரு ஏக்கத்தோட சாமியை என்னால் பார்க்க முடியலையே. திருநாளை போவார் நாயனார் என்ன சொல்கிறாரு, சாமியை பார்க்க முடியலையே, அதனால தான் அவருக்கு திருநாளை போவார் நாயனார்னே வருது. இன்னொரு நாள் போய்க்கோ, இன்னொரு நாள் போய்க்கோன்னு முதலாளி சொல்கிறதுனால இவர் சிதம்பரம் போயே ஆகணும்னு சொல்லி ஏங்கி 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 இறைவனை வேண்டி வேண்டி வழிபட்டுக்கிட்டு இருக்கிறதுனால தான் அவருடைய வாழ்க்கையில் திருப்புங்கூர் கோவிலில் நந்தி விலகி அவருக்கு காட்சி கொடுத்தது. அவருக்கு அந்த 40 வேலி நிலத்தை வந்து ஒரே நாளில் வந்து பயிரை வந்து இது பண்ண வச்சார் சாமி. அந்த அளவுக்கு சிவபெருமான் அற்புதத்தை காட்டுவார். உங்கள் மனசில் அந்த நினப்பு இருந்தால் போதும், நான் அண்ணாமலையாரை வழிபடணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க இல்லையா, அண்ணாமலையாரை சுற்றி கிரிவலம் வரணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க இல்லையா, அந்த நினைப்பே உங்களுக்கு இறை வழிபாட்டில் உயர்நிலையை கொடுக்கும். அண்ணாமலையாரின் அருள் உங்களுக்கு பூரணமாக கிடைக்கும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.